கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கேன்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த ப்ரைடல் புக்கிங் எனக்கு. ஹாய் ஆல், திருச்சியிலேருந்து நமக்கு ப்ரைடல் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. போகும்போது எனக்கு நிறைய சம்பவங்கள் நடந்தது. சரி, போகும்போது தான் நடந்ததுன்னு பார்த்தா வரும்போதும் நிறைய சம்பவம் நடந்துச்சு. என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும்னே எனக்கு தெரியல. ஹஸ்பண்டுக்கு சாட்டர்டே சண்டே லீவுன்றதால என் கூட வந்தாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு எனக்கு. இது ஒரு vlog-ஆ நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ஃபன் மூமெண்ட்ஸும் இருக்குது, நிறைய எமோஷ்னல் மூமெண்ட்ஸும் இருக்குது. vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். ட்ரெயின் நமக்கு நைட்டு 11:35க்கு புக் பண்ணியிருந்தோம். சரி, வீட்டிலேருந்து ஒரு 11 ஓ கிளாக் கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் 11 ஓ கிளாக் கிளம்பிட்டோம். அங்கேருந்து எக்மோர் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம், பைக் பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி 2 பேர் உள்ளே போயிட்டாங்க. கடைசியாக நாங்கள் நிற்கிறோம். அவ்வளோதான், பார்க்கிங் முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே வண்டி விட இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷனில் போய் விட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. மெட்ரோ ஸ்டேஷனில் 300 ருபீஸ் கேட்டாங்க பார்க்கிங்க்கு 2 நைட்ஸ்க்கு. சரி, வேறு வழி இல்லை, நம்மளுக்கு ட்ரெயினுக்கு வர டைம் ஆகணும், 10 மினிட்ஸ் தான் இருக்குது, இங்கே பார்க் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு மெட்ரோ ஸ்டேஷன்லேயே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் ட்ரெயின் ஏற வந்துட்டோம். இன்னும் 10 மினிட்ஸில் ட்ரெயின் ஏறணும். நாங்கள் ஒரு வழியாக ட்ரெயினை ஏறிட்டு அப்பாடான்னு உட்காந்தோம். இன்னொருத்தர் வந்து இது எங்களுடைய சீட் நம்பரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிடிஆர் கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி நாங்கள் புக் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி கேட்கும்போது, எங்க இது உங்கள் ட்ரெயினே இல்லை, நீங்கள் ஏற வேண்டிய ட்ரெயின் பக்கத்தில் இருக்குது, அதுதான் நீங்கள் ஏற வேண்டிய ட்ரெயின், போயிடுச்சான்னு இல்லையான்னு முதல்ல பாருங்கள் போயிட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தா ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. கரெக்டாக 11:40 டைமு. நாங்கள் போய் பார்க்கும்போது ட்ரெயின் கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஒரு ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து டிடிஆர் கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு 6 ஹவர்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணணும், எங்களுக்கு ஸ்லீப்பர் கோச் ஏதாச்சும் சீட்ஸ் இருந்துன்னா அலோகேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் ஃபைன் பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடிஷ்னலாக ஒரு 250 ருபீஸ் அமௌண்ட்டு பெனால்ட்டி பே பண்ணிவிட்டு தான் நாங்கள் திருச்சியே வந்தோம். ஆக்சுவலி பைக் பார்க்கிங் பண்ணும்போதே எனக்கு லைட்டாக தோணுச்சு, என்னடா இது ஆரம்பமே இப்படி இருக்கே அப்படின்னு. சரி, எல்லாமே வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி தானேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். பார்த்தா ட்ரெயினும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு அங்கேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் கிளைண்ட் கிட்ட கிளம்பிட்டோம். திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் போகணும் கிளைண்ட் வீட்டுக்கு நம்ம. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. வீட்டில் அவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சேர்ந்து மண்டபத்துக்கு போயிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து திருச்சியிலேருந்து நாங்கள் பஸ் ஏறி அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் ரீச் ஆகிட்டோம். கிளைண்ட் வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு 9 ஓ கிளாக் போல் ரீச் ஆகிட்டோம். ஸோ அங்கே போனதும் நமக்கு ரூம் மாதிரி ஒரு சின்னதாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு வேண்டியதெல்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம as usual bridal work start பண்ணிட்டோம். இவங்க தான் என்னுடைய பிரைட் உமா. சொல்லப்போனால் இவங்க ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. Because நம்ம சென்னையிலேருந்து வரணும், அக்கா வந்துடுவீங்கல்ல, 1 வீக் முன்னாடியே நம்மளுக்கு இன்டிமேஷன் பண்ணாங்க. அப்புறம் 2 டேஸ் முன்னாடி இன்டிமேஷன் பண்ணாங்க. 1 டே முன்னாடி கூட இன்டிமேஷன் பண்ணாங்க, அக்கா வந்துடுவீங்களக்கா வந்துடுவீங்களக்கான் அப்படின்னு. கண்டிப்பாக வந்துடுறேன்டா. இப்போ நம்ம ஒரு ப்ரைடல் புக்கிங் எடுக்கிறோன்னா அட்வான்ஸ் பே பண்ணியிருக்காங்கன்றப்போ அது கண்டிப்பாக நம்ம போய் தானே ஆகணும். ஸோ ஏன் அவங்களுக்கு அந்த டவுட் வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. மேபி ஒரு சில மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்போ சென்னை டு லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா அந்த டேட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் புக்கிங் வந்துச்சுன்னா அந்த புக்கிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த புக்கிங்க்கு போயிடுறாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளை நம்பி தான் ஒரு கிளைண்ட் வந்து நம்மளை புக் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு அவ்வளோ லாங் போக முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த புக்கிங் நீங்கள் எடுக்கவே வேண்டாம் இல்லையா? தயவு செஞ்சு அந்த மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்ணாதீங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ரிசப்ஷன் மேக் ஓவர் பண்ணிவிட்டு அவங்க டச்சப்புக்கு மறுபடியும் வந்திருந்தாங்க. ஸோ முடிச்சுட்டு நம்ம ஒரு 2 to 3 hours நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா காலையில் அவங்களுக்கு 10 o'clock தான் முகூர்த்தம். நம்ம ஒரு 6 மணி போல் எந்திரிச்சு அவங்களுக்கு முகூர்த்தம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முகூர்த்தமுக்கு வந்து ரொம்ப மினிமலாக கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப வேண்டாக்கா மேக்கப் ரொம்ப மினிமலாக இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க. ரிசப்ஷன் மேக்கப் வந்து நல்லா பிரைட்டாக பண்ணியிருந்தோம். முகூர்த்தம் மேக்கப் வந்து ரொம்ப மினிமலாக தான் நம்ம பண்ணியிருந்தோம் அவங்களுக்கு. அண்ட் முகூர்த்தம் சாரியை பற்றி கொஞ்சம் நான் சொல்லணும். அவங்களுடைய முகூர்த்தம் சாரீ ரொம்ப ஸ்டிஃபாக இருந்துச்சு. ஆக்சுவலி சுத்தமாக வேர் பண்ணவே முடியல, உடம்பு ரொம்ப ஸ்டிஃபாக இருந்துச்சு. ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா பிரைட்ஸ் கிட்ட, இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்து கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி சாரீஸ் இருக்குன்னா பிஃபோரே ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வச்சுருங்க. இல்லை அட்லீஸ்ட் எங்ககிட்டயாச்சும் சொல்லுங்கள், நாங்களாச்சும் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணியாச்சும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது மட்டும் என்னுடைய ஒரு சின்ன கன்சர்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு முடிச்சுட்டு ஒரு 11:45 போல் நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். ஆக்சுவலி மார்னிங் எதுவுமே சாப்பிடவே இல்லை, ஒர்க் இருந்ததால் சாப்பிட முடியல. ஹஸ்பண்டும் எதுவும் சாப்பிடல பாவம். என்னால் டேரெக்டாக லன்ச்சு போயிட்டோம் நாங்கள். 11:45 12 o'clock போல் லன்ச்சு போயிட்டோம். எனக்கு ஃபுட்டு சரியாக எடுத்துக்க முடியல. ஒரே இலையில கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். வெட்டிங் வந்து விராலிமலையில் தான் நடந்துச்சு. விராலிமலைக்கு கீழேயே ஒரு மண்டபத்தில் தான் நடந்துச்சு. அங்கேருந்து நம்ம ஈவெண்ட் முடிச்சுட்டு திருச்சி ரிட்டன் ஆகிட்டோம் ட்ரெயின் ஏறத்துக்காக. நமக்கு 2 o'clock train வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆனால் ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை, லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆகிடுச்சு. இது என்னடா மறுபடியும் முதல்ல இருந்து வருதேன்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. சரி வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கான்னு டிடிஆர் கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் சுத்தமாக உட்காந்துட்டு ட்ராவல் பண்ண முடியாது, ஏன்னா ஹெவி ஒர்க் இருந்துச்சு. ஆக்சுவலி லாஸ்ட் மினிட்ல பிரைட்மேட்ஸ் 3 பேருக்கும் ஹேர் டூவும் சாரீ ட்ரேப்பிங்கும் இருந்ததால் நிறைய ஒர்க் இருந்துச்சு. நம்ம பிரைட் மட்டும்தான் நினச்சிட்டு போயிருந்தோம். நான் லாஸ்ட் டைமில் அவங்க புக் பண்ணியிருந்தாங்க 3 பேருக்கு அடிஷ்னலாக. எனக்கு சுத்தமாக ஹெல்த்து முடியல. சரி வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கான்னு பார்க்கும்போது சரி நம்ம பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு பஸ்ஸு இருந்துச்சாங்க. நல்ல வேளை திருச்சி டு சென்னை வந்து ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸே இருந்துச்சு. பஸ்ஸே இருந்தும் என் ஹஸ்பண்ட் என்னத்தையோ தேட ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா என்னத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு கேட்கும்போது, இல்லை கேப் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன், எங்கே இருக்குன்னு கொஞ்சம் பாருன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தா பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. இது ரொம்ப கொடுமையான சம்பவம். பஸ் ஏறி ஒரு 5 hours கழித்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஹஸ்பண்டுக்கு பயங்கரமாக வயிறு கலக்கி விட்டுடுச்சு. அம்முடா என்னால் சுத்தமாக முடியல, என்ன பண்ணலாம்னு கேட்டார். அதுக்கு நம்ம எங்கேயவா போக முடியும், இரு நம்ம வண்டியை விட்டு இறங்கிடலான்னு சொல்லிட்டு ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் பஸ்ஸில் விட்டு இறங்கிட்டோம். அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி எக்மோர் போயிட்டு எக்மோரில் விட்டுருந்த வண்டியை எடுத்துகிட்டு நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வர வழியில் குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, தம்பி காலையில் ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, அவனுக்கு ஃபுட்டுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி நான் இந்த ப்ரைடை போய்ட்டு அட்டன் பண்ணிட்டு வந்தேன். ப்ரைட் ரொம்ப ஹாப்பி. எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் இந்த மாதிரி நடக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கே இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. 5 மணி நேரம் 6 மணி நேரம் நின்று நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு வரோம். உனக்கு என்னப்பா நீ மேக்கப் ஆர்டிஸ்ட்டு நல்லா சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்காக இந்த vlog நான் டெடிகேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.